அத்தியாயம் eighty-nine. Tamil Nadu முழுக்கவே எல்லா ஏரியாலையுமே அந்த எலெக்ஷனில் வந்து திமுக லீடிங் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் நியூஸ் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த சட்டசபை எலெக்ஷன் பற்றி. திமுகவில் வந்து அங்கே இவ்வளவு, இந்த ஏரியாவில் இவ்வளவு திமுக, அந்த ஏரியாவில் அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக வந்து அதோடைய ஒரு வெற்றியை வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதை பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அப்பாவை பார்க்க போகணும், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபாலபுரத்துக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ தான் வந்து நான் என்ன சொன்னேன்னா, ஏங்க இருங்க, எல்லா ஏரியாலையுமே திமுக லீடிங் நியூஸில் சொல்லிட்டு தான் வர்றாங்க. சரி, திமுக லீடிங் தான், ஆனால் முதல்ல உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்களான்னு பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கே வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க கிண்டலாக சிரித்தாங்க என்னை பார்த்து. ஆமாம், தமிழ்நாடு முழுக்க இருந்து வர்ற ரிசல்ட்ஸ் பற்றி சொல்கிறாங்க, ஆனால் இங்கே இருக்க ஆயிரம் விளக்கு பற்றி மட்டும் இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களோட முகத்தை பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஓட்டுக்களாவது தன்னோட போட்டியிட்டவரை விட அதிகமாக தனக்கு வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு நான் வச்சிட்ருக்கேன், அதனால தான் இன்னும் ஆயிரம் விளக்கில் ரிசல்ட்டு லேட்டாக வருது அப்படின்னு என்னை பார்த்து கிண்டலாக அவங்க சிரித்தாங்க. விசாரித்ததில் ஆயிரம் விளக்கில் ஓட்டுக்கள் எண்ணிக்கையில் இதுவா அதுவான்னு ஒரு கடும் போட்டியில் போயிட்டு இருந்ததுன்னு தெரிஞ்சது. அதனால தான் அந்த ஓட்டு எண்ணிக்கை பற்றி அப்போ எதுவுமே டிவியில் சொல்லலை. அப் நாலு மணிக்கு மேலே தான் ஆயிரம் விளக்கு தொகுதி பற்றி முடிவே சொன்னாங்க. அப்போதைய ஆளுங்கட்சி சார்பில் போட்டியிட்ட ஆதி ராஜாராமை விட ரெண்டாயிரத்தி சொச்சம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் எங்கள் வீட்டுக்காரங்க ஜெயிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் திமுக ஒரு சட்டமன்ற பீரியடுக்கு அப்புறம் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சதுனால கட்சி சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே திமுக ஆட்சி அமைக்கிறத பற்றி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சமயத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இந்த முறையாவது அமைச்சர் பதவி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் குரல்கள் அப்போ கேட்டுட்டு இருந்தது. ஒரு சாதாரண கட்சி தொண்டன் அப்படிங்கிற முறையில் கூட கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களாக கட்சிக்கு தொண்டு செஞ்ச காரணத்தினால அவருக்கு பதவி தர்றோம். ஆனால் கட்சி தலைவரோட மகன் அப்படிங்கிற காரணத்தினால தலைவர் தளபதிக்கு பதவி தர்றதுக்கு தயங்குறாரு. அவர் தயங்க தேவையில்லை, கட்சிக்காக அவர் சிந்தனை இத்தனை வருஷம் உழைப்பை மனசில் வச்சுட்டு இந்த முறையாவது தளபதிக்கு அமைச்சர் பதவி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் சீனியர்களை பலர் சொல்ல ஆரம்பிச்சிருந்த நேரம் அது. அதனால் உனக்கு அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின பேச்சுவார்த்தை நடந்தப்போ மாமா எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட கேட்டிருக்கார். எங்கள் வீட்டுக்காரங்களும் ரொம்ப நல்ல பிள்ளையா, வேணாம்ப்பா எனக்கு இப்போ அமைச்சர் பதவி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணத்தையும் எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட அப்பா கிட்ட சொன்னாராம். அதாவது மறுபடியும் ஒரு பீரியடுக்கு அப்புறம் திரும்ப திமுக வந்திருக்கிறதுனால இப்போ கட்சியில் பலர் அவங்கவுங்களுக்கு பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு பதவி தர முடியும்? அதனால் தனக்கு அமைச்சர் பதவி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதன் மூலம் பதவி கிடைக்காதவர்களையும் கூட சுலபமாக கன்வின்ஸ் பண்ண முடியும் நான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட அப்பா கிட்ட எடுத்து சொன்னாங்களாம். விஷயத்தை எங்கள் வீட்டுக்காரங்க எங்ககிட்ட வீட்டில் சொன்னப்போ, நீங்கள் ஜனங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு தானே நினைக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு துறை இருந்தால் தானே அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். எங்கள் பசங்களும் அதை தான் சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட முடிவிலேயே பிடிவாதமாக இருந்தாங்க. மாமாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எல்லாருடைய அபிப்பிராயத்தையும் வாங்கிக்கிட்டாலும் தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வார். அந்த நேரம் என்ன நினச்சாரோ தெரியல, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அமைச்சர் பதவி தர்றதா முடிவு பண்ணிட்டார் மாமா. எங்கள் வீட்டுக்காரங்களோட ஐம்பத்தி மூணாவது வயசில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அரசியல் அனுபவங்களுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு முதன் முதல்ல அமைச்சர் பதவி. என்ன துறை அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ உள்ளாட்சித்துறையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களே சொல்லியிருக்காங்க. காரணம், போக்குவரத்துக்கான ரோடுகள், பாலங்கள், அப்புறம் குடி தண்ணீர், நகரங்களோட சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச துறை. ஏற்கனவே சென்னை மேயராக இருந்து வெற்றிகரமாக சென்னையில் செயல்படுத்தின விஷயங்களை இப்போ அமைச்சராக இருந்து தமிழகம் முழுவதுக்கும் செய்யணும். ரொம்ப ஆர்வமாக எங்கள் வீட்டுக்காரங்க உள்ளாட்சித்துறையை தேர்வு செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் இவங்க உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஆன அந்த பீரியடில் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு சிறப்பாக பணியாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் எடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அந்த பீரியடில் தான் தமிழகம் முழுக்க ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த சாலைகளை மேம்படுத்தி பராமரிப்பு பணிகள் செஞ்சு பளிச்சுன்னு ஆனது சாலைகள் எல்லாம். இதில் பல முக்கியமான சாலைகளை இரு வழி பாதைகளாக அகலப்படுத்தினாங்க. பல தேசிய நெடுஞ்சாலைகளை நாலு வழி சாலைகளாக மாற்றினாங்க. முக்கியமாக தமிழகம் முழுக்க நகரங்கள், சிறு நகரங்கள் எல்லாத்துலேயுமே போக்குவரத்தை எளிமையாக சுலபமாக ஆக்குறதுக்காக ஆயிரத்து சுச்சம் பெரிய பாலங்கள், மூவாயிரத்து சுச்சம் சிறு பாலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு கட்டினாங்க. ஈரோடு, திருப்பூர், வேலூர், தூத்துக்குடின்னு புதிய மாநகராட்சி எல்லாம் வந்தது. ராமநாதபுரம், திருப்பூர், வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், அப்புறம் தர்மபுரி மக்களோட நெடுங்கால கனவான ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் எல்லாமே உருவானதும் இவங்களோட அந்த பீரியடில் தான். கிராமப்புற வளர்ச்சிக்கு அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டம், அப்புறம் நமக்கு நாமே திட்டம், அந்த மாதிரி பல திட்டங்களை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கொண்டு வந்ததுனால அந்த கிராமப்புற பகுதியில் உபயோகமாக பள்ளிகள், பாலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டப்பட்டுச்சு. இந்த மாதிரி இவங்களோட திட்டங்கள் எல்லாத்தையும் திறமையாக முடிச்சு தர்றதுக்கு அப்போது இவங்க துறையில் சில திறமையான ஐஏஎஸ் ஆஃபீஸர்களும் இருந்தாங்க. நிரஞ்சன் மாடி, தீனபந்து, அசோக் வர்தன் ஷெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்பட பல ஆஃபீஸர்களை இப்படி சொல்லலாம். எங்கள் வீட்டுக்காரங்க சென்னை மேயராக இருந்தப்போ கமிஷனராக இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராதாகிருஷ்ணன் கூட ரொம்ப திறமையானவர் தான். இவரை மாதிரியான அந்த ஆஃபீஸர்களோட ஒத்துழைப்பால் தான் தான் செய்ய நினச்ச பல விஷயங்களை உள்ளாட்சித்துறையில் எங்கள் வீட்டுக்காரங்களால் செய்ய முடிஞ்சது.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.